Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல டப்பா அருண் முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவை பொறுத்தளவுல அவங்க எல்லாரையுமே குறை சொல்றாங்க. இவங்க பண்ற வேலைகளை யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இந்த வார கேப்டனா ஜெஃப்ரி மாறி இருக்காரு. எபிசோட்ல பெருசா கண்டென்ட் எதுவும் இல்ல அப்படின்னாலும் நேத்து ராத்திரி நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத டீடைலா வீடியோல பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நேத்து ராத்திரி நடந்ததான் காட்டுறாங்க. இந்த இடத்துல தீபக், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல மஞ்சரியை 8 பேர் நாமினேட் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு இடத்துக்கு நம்ம எல்லாம் வந்துடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல தீபக் வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் மஞ்சரி தானே, ஓவரா பண்ணுனா இப்படிதான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதுக்கு முத்துக்குமரன் வந்து மஞ்சரி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த சீசனோட வில்லியே நான் தான் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி அவங்கள அவங்களே சொல்லிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. உடனே தீபக் வந்து அப்படின்னா வேணும்னு தான் மஞ்சரி எல்லாமே பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இந்த வாரம் நடந்ததை வச்சு எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க அப்படிங்கறத மஞ்சரி என்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா திருட்டு கும்பல் எல்லாமே கிச்சன் ஏரியால ஒன்னா உட்கார்ந்து இருக்குது. வேற யாருங்க, விஷால், அன்ஷிதா, தர்ஷிகா, ஆனந்தி இந்த 4 பேருமே உட்கார்ந்துருக்காங்க. இந்த இடத்துல விஷால் வந்து கோவா கேங்க பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. அதாவது கோவா கேங்ல சௌந்தர்யா மட்டும் இல்ல அப்படின்னா ரயான்லாம் வெளியே போயிருப்பான். சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் தான் அந்த கோவா கேங்ல இருக்கிற எல்லாரையுமே காப்பாத்துறாங்க அப்படிங்கிற அளவுக்கு தற்கூரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் விஷால். ஆமாங்க, இவனை தற்கூரின்னு தான் பேச முடியும். இருந்தாலும் இந்த திருட்டு கும்பல் எல்லாருமே ஒன்னா இருக்கிறத பார்த்த தீபக்க பொறுத்தளவுல எப்பா விஜய் சேதுபதி திட்டல அப்படிங்கறதுக்காக மறுபடியும் திருடாதீங்கப்பா, திருட்டு வேலைகள் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றாரு. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து நான் இருக்கேன்ல அதெல்லாம் நடக்காது, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற ஆனந்தியா பொறுத்தளவுல ஏமா நீயும் தாமா அந்த திருட்டு கும்பல்ல இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் காமெடியா காட்டுறானுங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை எபிசோட்ல காட்டல. ஆமாங்க, இந்த திருட்டு கும்பலை பொறுத்தளவுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து நான்லாம் சுட சுட தின்னு வளர்ந்த உடம்புடா, இப்படி போட்டு என்ன கொலையா கொல்றீங்க, நான்லாம் திருடி திம்பண்டா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பேசுறாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து நம்ம எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா சமைச்சு சாப்பிடுவோம், இல்லாதவங்களுக்கு ஒவ்வொரு வாய் மட்டும் செஞ்சு வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கும் தர்ஷிகா வந்து வேணாண்டா, திருடி திங்கிறதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா திருடி தின்னு முடிச்சுட்டு தடையமே இல்லாம பண்ணிருவோம் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பேசிட்டு இருக்காங்க. விஷால பொறுத்தளவுல எப்ப மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா திருந்தவே மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கும் தர்ஷிகா வந்து நம்ம திருந்தவே மாட்டோம்னு சொல்லுவோம்டா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை பொறுத்தளவுல நம்ம பண்ணது தப்பு அப்படிங்கறத விஜய் சேதுபதி சொல்லவே இல்லை அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அன்ஷிதாவும் அதே தான் சொல்றாங்க. ஆமா விஷால், விஜய் சேதுபதி வந்து நம்மள திட்டவே இல்ல, பண்ணுங்க பார்த்து பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குது. அட மானம் கட்டவங்களா, நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களாடா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜய் சேதுபதி தான். இவ்வளவு கேவலமா அடுத்தவங்க சாப்பாடை திருடி தின்னவனுங்களை ஒரு குறும்படம் போட்டு அசிங்கப்படுத்துறதை விட்டுட்டு நீங்க பண்றதெல்லாம் பாக்குறதுக்கு ஜாலியா தான் இருக்குது அப்படின்னு சொன்னா இவனுங்க இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்க கண்டிப்பா இந்த வாரமும் திருடி திம்பானுங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல.
ஏன் இன்னைக்கான எபிசோட்லயே பாத்திருப்பீங்களே, இவனுங்களுக்கு தயிர்ல சுகர் போட்டு சாப்பிடணும். இந்த இடத்துல சௌந்தர்யாவையும் கூட்டணி சேர்த்துக்கிட்டு தயிரை களவாண்டு தின்னுகிட்டு இருக்கானுங்க இந்த களவாணி கூட்டம். என்னங்க சொல்றது, சொல்றதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா காலையில எபிசோட போட்டு கட்டுறாங்க. எப்பா இதுக்கு அப்புறமா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சப்பா. விஷால பொறுத்தளவுல வெறி பிடிச்சவன் மாதிரி ஒரு செயலை பண்றான். வேற ஒண்ணும் இல்லைங்க, அவருக்கு அவரோட காதலியோட நினைவு வந்துருச்சான். அவர் பெட்ல படுத்திருக்கிற ராணுவ மேல கால் போட்டுட்டு இவன் பண்ணதெல்லாம் பாக்குறதுக்கு சகிக்காது. அந்த அளவு கேவலமா ஒரு ரியாக்ஷன் பண்றான். ஆப்போசிட்ல இருந்து தர்ஷிகா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷால் இன்னொன்னு சொல்றான், நான் ராணுவ மேல கால் போட்டிருக்கேன், அவன் எந்திரிச்சு என் மேல அவன் கால் போட்டா நான் தாங்க மாட்டேன், பேசாம படுத்துக்கிறான் அப்படின்னு படுத்துக்கிறான். பாக்குறதுக்கு கன்றாவியா இருந்துச்சுங்க. உண்மையாவே இந்த வாரம் தர்ஷிகாவை தூக்கி வெளியே போட்டாலும் பரவாயில்ல, தம்பி தம்பின்னு இவ்வளவு நாள் பழகிட்டு இவ பண்றதெல்லாம் பாக்குறதுக்கு சகிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல இதே வேலை. இவனாவது ஆம்பளை மேலதான் ஆம்பளை கால் போட்டான். அந்த அம்மாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரி படுத்திருக்கான், ஜெஃப்ரி மேல பப்பர் பண்ணி கால் மேல கால் போட்டுக்கிறாங்க, அவன் நெஞ்சு மேல படுத்துக்கிறாங்க, இவனும் ஒரு கையை வச்சு அணைச்சுக்கிறான். பாக்குறதுக்கு கன்றாவியா இருந்துச்சு. இதுல சில பேர் வந்து ஜாக்லினுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்துருவாங்க, ஜாக்லின் சூப்பர்ரா, ஜாக்லினோட தம்பி மாதிரிடா ஜெஃப்ரி அப்படி மாதிரி சொல்லிடுவாங்க. எப்பா தம்பியாப்பா ஒவ்வொரு இடத்துலயும் மடியில படுக்க வச்சு தடவிக்கிட்டு இருக்கான். சரிப்பா, விஷால எல்லாருமே கழுவி ஊத்துறீங்க, இவ்வளவு நாள் விஷாலையும் தர்ஷிகா தம்பி தம்பின்னு தானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்படின்னா அதுவும் அக்கா தம்பி பாசம் தானே, எதுக்காக தப்பா பாக்குறீங்க? ஐயோ, என்ன பொறுத்தளவுல விஷால் தர்ஷிகாக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதே நேரத்துல ஜாக்லின் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருமே நட்பு ரீதியா பழகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் ஏத்துக்க முடியாது. இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல பல இடங்கள்ல உட்கார்ந்து தடவுறதெல்லாம் பார்த்தா செம இரிட்டேட் ஆகுது. இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரூமுக்குள்ள என்ன கருமத்தை வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஆனா இவனுங்க பண்றது எல்லாத்தையுமே பல கோடி மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சமாவது நாகரிகமா நடந்துகிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறது மட்டும்தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல விஷால் பண்ணது கேவலம்னா கண்டிப்பா ஜாக்லின் பண்ணது அதை விட கேவலம் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. சரிங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறானுங்க. இன்னைக்கான எபிசோடு எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட ஜெஃப்ரி, சாச்சனா இந்த ரெண்டு பேரும் தான் கலந்துக்க போறாங்க. டாஸ்க் வந்து ஆக்டிவிட்டி ஏரியால தான் நடக்குது. ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு 60 நம்பர் பிளேட் வைக்கப்பட்டிருக்குது. Bigg Boss வந்து பிளாஸ்மா டிவில ஒரு நம்பர் பிளேட்டை காட்டுவாரு. அந்த நம்பர் பிளேட்டை இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு எடுக்கணும். இப்படி 10 ரவுண்டு நடக்கும். இதுல அதிகப்படியான நம்பர் பிளேட்டை யாரு சரியா கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வார கேப்டன் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. இப்படி இந்த டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை கூட்டு போய் நிறையவே அட்வைஸ் பண்றாங்க. லே, நீ சொன்ன மாதிரி சாச்சனாவுக்கு விட்டு கொடுத்துறாதடா, எனக்காக நீ தாண்டா இந்த வார கேப்டன் ஆகணும், என்ன ஏமாத்திராதடா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட சொல்றாங்க. உடனே ஜெஃப்ரியுமே எனக்காக ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, உனக்காக நான் ஜெயிக்கிறேன், இந்த வார கேப்டன் சௌந்தர்யா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. சொன்ன மாதிரியே இந்த டாஸ்க் அவர் தான் வின் பண்றாரு. அந்த வகையில இந்த வார கேப்டனா ஜெஃப்ரி தேர்வு செய்யப்படுறாரு. ஜெஃப்ரிக்கு 823 ரம்மியோட கிங் கிரௌனை தீபக் வச்சு விடுறாரு. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி வந்து டீம் எல்லாமே பிரிக்கிறாரு. அந்த நேரம் Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. வேற ஒண்ணும் இல்லைங்க, ஆடியன்ஸ் போல்ல இந்த வாரம் கேப்டனுக்கு உதவியாளரா ஒரு வைஸ் கேப்டனை நியமிக்கணும் அப்படின்னா அந்த நபரை கேப்டன் முடிவு பண்ணலாமா இல்லனா வீட்டுல இருக்கிற சக போட்டியாளர்கள் முடிவு பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. இதுல மக்கள் அதிகமான நபர்கள் வந்து வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் முடிவு பண்ற நபர் தான் வைஸ் கேப்டனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை இந்த வாரம் செயல்படுத்த சொல்றாரு. அந்த வகையில போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து வைஸ் கேப்டனா சாச்சனாவை தேர்வு பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டனுக்கு ஆப்படிக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாருங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, ஜெஃப்ரியோட ஒரு போட்டோ Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. அந்த போட்டோ வந்து 3 பாகங்களா டைல்ஸ் மாதிரி ஒட்டப்பட்டிருக்குது. ஜெஃப்ரியோட கேப்டன்சி பிடிக்கல அப்படின்னு நினைக்கிற நபர்கள் வந்து காரணத்தை சொல்லி அந்த டைல்ஸை எடுக்கலாம். இப்படி 3 பேர் வந்து டைல்ஸை எழுதிட்டாங்க அப்படின்னா ஜெஃப்ரியோட கேப்டன் பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. அந்த இடத்துல எல்லா கேப்டனுமே சொல்ற மாதிரி ஜெஃப்ரியும் சொல்றாரு, எப்பா என் மேல ஏதாவது தவறு இருந்தா முதல்ல என்கிட்ட வந்து சொல்லுங்க, அப்படியும் உங்களுக்கு சரியாகல அப்படின்னா உங்க இஷ்டப்படி என்னோட கேப்டன் பதவியை பறிக்கிற மாதிரி என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், ஜெஃப்ரி, சௌந்தர்யா இந்த 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து, என்னடா நீ சாச்சனாக்கு விட்டு கொடுக்குறேன்னு தான்டா சொன்ன, எதுக்காகடா விட்டு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து, நான் சாச்சனாக்கு விட்டு கொடுக்கறதுக்கு தான் முயற்சி பண்ணேன், இருந்தாலும் கேமரா எல்லாமே பாத்துக்கிட்டு இருக்குது, பச்சையா தோத்த மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாவும் என்கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா நீ தான் வின் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தா, அதனால நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்பா இதுதான்ப்பா ஜெஃப்ரி, ஜெஃப்ரியுமே செமையா நடிக்கதான்ப்பா செய்யறாரு. நேத்தெல்லாம் ஜெஃப்ரிய போட்டு எல்லாவனும் பாராட்டிக்கிட்டு இருந்தான், பாத்தியா அவனுக்கு எவ்வளவு நல்ல மனசு, தனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருச்சு அப்படிங்கறதுனால சாச்சனாவை காப்பாத்தணும்னு நினைக்கிறான் அவன், ரொம்ப நல்லவன்பா அவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாராட்டுக்கு ஜெஃப்ரி உரித்தானவர் இல்ல அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. ஆமாங்க, இந்த வாரம் சாச்சனா நாமினேஷன்லயே வந்திருக்காது, இழுத்து போட்டதே ஜெஃப்ரி தான். அந்த அளவு தரமான செய்கைகளை ஜெஃப்ரி பண்ணிருக்காரு. கேம் செமையா ஆடுறாருங்க. என்ன பேசுறது மட்டும் ரொம்பவே பழமா பேசிட்டு இருக்காரு. அடுத்ததா இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வாரத்தை பொறுத்தளவுல கன்ஃபெஷன் ரூம்ல எல்லாம் நாமினேட் பண்ணலங்க, ஓப்பன் Nomination வைக்கிறாரு. எப்பா யார் யாருக்கு யார் மேல குறைகள் இருக்குதோ நேரடியா சொல்லி நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாரு. அந்த வகையில எல்லாருமே அவங்களுக்கான காரணங்களை சொல்லி நாமினேட் பண்றாங்க. ஆனா 2 பேர் மட்டும் முத்துக்குமரன் மேல செம கான்ல இருக்கிறானுங்க, வைத்தறிச்சல்ல இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லலாம். யாருங்க? விஷால், அருண் பிரசாத் தான். இவனுங்களை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் முத்துவ பாத்திரக்கூடாது. அதுக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாதுங்க. இவனுங்களை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்ட், நிறைய சீரியல் பண்ணிருக்கானுங்க, மக்கள் நிறைய பேருக்கு இவனுங்களை பத்தி தெரியும். அப்படி இருக்கும்போது நமக்கு தானப்பா Bigg Boss நிகழ்ச்சியில ஆதரவு அதிகமா வரணும், கிளாப்ஸ் அதிகமா வரணும். ஆனா எங்கேயோ ஒரு ஓரமா இருந்த முத்துக்குமரனுக்கு எதுக்காக இவ்வளவு கிளாப்ஸ் வருது அப்படிங்கிற பொறாமையில தான் இந்த 2 பேருமே பல இடங்கள்ல கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த நாமினேஷன்லயும் அதே சொல்லி தான் கதறிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா எல்லாருமே நாமினேட் பண்ணி முடிக்கிறாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல 12 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் நம்பரா மஞ்சரிய சொல்லலாம். அதாவது மஞ்சரிய பொறுத்தளவுல தான் மேல இருக்கிற தவற ஒத்துக்காம தேவையில்லாம பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லி 6 நபர்கள் மஞ்சரியை நாமினேட் பண்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை 4 பேர் நாமினேட் பண்றாங்க. அவங்களுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனந்தி வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க, மத்தவங்க மண்டையை கழுவுறாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லிட்டாங்க. எப்பா கண்டுபிடிச்சிட்டீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி முத்துக்குமரனை 4 பேர் நாமினேட் பண்ணிருக்காங்க. முத்துக்குமரனுக்கும் அவர் மண்டையை கழுவுறாரு, முதல்ல இருந்த முத்துக்குமரன் இப்ப இல்ல, முதல்ல ரொம்பவே ஃபயரா இருந்தாரு, இப்போ அவரோட கேமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நாமினேட் பண்ணிருக்காங்க. அடுத்ததா ரயானா இருக்கட்டும் ராணவா இருக்கட்டும், இவங்க 2 பேருக்குமே தலா 3 வாக்குகள் கிடைக்குது. அதாவது 3 பேர் நாமினேட் பண்ணிருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா, சத்யா, தர்ஷிகா, ஜாக்லின், ரஞ்சித், சௌந்தர்யா, சாச்சனா, இப்படி ஆக மொத்தம் 12 நபர்கள் நாமினேட் செய்யப்படுறாங்க. இதுல சாச்சனா வேற லெவல்ல ஒரு கேம் பிளே பண்ணாங்க. அதாவது கடைசிக்கு முந்தின நபரா சாச்சனா வந்து நாமினேட் பண்ண வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல தலா ஒரு வாக்குகள் வாங்கி இருந்த சத்யா, தர்ஷிகா இந்த 2 பேரையும் நாமினேட் பண்றாங்க. அதனாலதான் இந்த வாரம் சத்யாவும் தர்ஷிகாவும் நாமினேஷன்லயே சிக்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல சாச்சனாவோட சாமர்த்தியத்தை பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த சத்யாவா இருக்கட்டும் தர்ஷிகாவா இருக்கட்டும் Bigg Boss வீட்டுக்குள்ள எதுக்கு தான் இருக்கிறாங்க? இந்த தர்ஷிகாவை பொறுத்தளவுல காதல் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல நம்மளை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. சத்யா எதுவுமே பண்ணாம உட்கார்ந்திருக்கான். நீ நாமினேட் பண்ண நேரமாவது இவனுக்கு வெளியே போகட்டும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. அதே மாதிரியே கடைசியா நாமினேட் பண்ண வர்ற ஜெஃப்ரி வந்து சாச்சனாவையும் கோத்து விட்டாரு. இது எல்லாமே பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி Nomination ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நாமினேட் பண்ண சொன்ன காரணங்களை வச்சு பல விவாதங்கள் நடக்குது. அதுலயும் குறிப்பா இந்த பவித்ராவை பொறுத்தளவுல என்ன இவங்கெல்லாம் நாமினேட் பண்றதுக்கு சொன்ன காரணத்தை என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி நாமினேட் பண்ண சௌந்தர்யா, முத்துக்குமரன் இந்த 2 பேர்கிட்டையும் போய் கதறாங்க. முத்துக்குமரன் ஓப்பனா சொல்றாரு, நீ தான் இன்னும் ஓப்பனாவே பேசலையாமா, லிவிங் ஏரியால கருத்துக்கள் கேட்கும் போது கூட நீ வாய் திறக்காம தான் இருந்துகிட்டு இருக்க, நீ சேஃப் கேம் தான் ஆடுற அப்படிங்கிற மாதிரி அவர் ஓப்பனா அடிச்சிடுறாரு. அதே மாதிரி சௌந்தர்யா கிட்ட கேட்கும்போது, ஆமா நான் சொன்னது சரிதான், உன்னை பொறுத்தளவுல இந்த வாரம் பல இடங்கள்ல கோவப்படுற, அப்போ இவ்வளவு நாள் நீ போலியா தான் இருந்திருக்கிற, இதுதான் உன்னோட உண்மையான முகம் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்கு தரமான பதிலடியை இவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமாவும் பவித்ரா வந்து தர்ஷியா கிட்ட உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நாமினேட் பண்றதெல்லாம் ஓகே தான், அவங்க சொல்ற காரணம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இங்க இந்த பவித்ரா பேசும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது. ஆமாங்க, இந்த அம்மாவை பொறுத்தளவுல இவங்க எல்லாரையும் ஒரு காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணுவாங்களாம். இவங்க சொல்ற காரணம் எல்லாம் சரிதானா, ஆனா இவங்களுக்கு சொல்ற காரணத்தை மட்டும் இவங்களால ஏத்துக்கவே முடியாதான் பொய் சொல்றாங்களாம். எதுக்குமா இப்படி கதறிக்கிட்டு இருக்க, எப்பா ரொம்ப கதறாங்கப்பா, எப்படியாவது வெளியே தூக்கி போடுங்கப்பா அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோளா இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின், ரஞ்சித் இந்த 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லின் புலம்பிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப நல்லவன், நான் குரூப்பிசம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தர்ஷியா என்ன சொல்லிட்டா, என் மேல என்னெல்லாமோ காரணங்கள் சொல்றா, அவ எந்த இடத்துல இதெல்லாம் பார்த்தா அப்படிங்கறது எனக்கு தெரியாது, நான் உத்தமி அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமாவும் பார்த்தோம் அப்படின்னா கோவா கேங் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. இப்போ புதுசா கோவா ரஞ்சித்தும் ஆட் ஆன் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த 5 பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஜாக்லினை பொறுத்தளவுல கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி நம்ம 4 பேருமே ஒத்துமையா இருக்குது, பல பேருக்கும் பிடிக்கலப்பா, நம்மளை பிரிச்சு விடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கெல்லாம் செம காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்பவே புனிதமானது, நம்ம ரொம்பவே நேர்மையா இருக்கிறோம், மத்தவங்களும் குரூப்பா தான் இருக்கிறாங்க, ஆனா அவங்களோட உறவுல ஒரு நேர்மை கிடையாது, நம்மளை பொறுத்தளவுல உண்மையா இருக்கிறோம், அதனாலதான் பொறாமப்படுறாங்க அப்படி மாதிரி இவன் புலம்பிட்டு இருக்கான். இன்னொரு சைட் ஜாக்லின் வந்து எப்பா இந்த அன்ஷிதா, ஆனந்தி, பவி, தர்ஷிகா இவங்களை பொறுத்தளவுல இவங்க யோசிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குது, அதனாலதான் கோவா கேங்ல இருந்து நம்ம 3 பேரையும் Nomination ல போட்டிருக்காங்க, சௌந்தர்யாவுக்கு நிறையவே ஆதரவுகள் இருக்குது, அவங்க Nomination ல வரல அப்படின்னா அவங்க கேங்ல இருக்கிற நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கறதுக்காக தான் இந்த வாட்டி சௌந்தர்யாவையே போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் பேசுறாங்க. வசமா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாண்டடா இப்படி ஒரு குரூப்பிசத்தை உண்டு பண்றதுக்கு காரணம் ஜாக்லின்குள்ள இருக்கிற பயம்தான். சௌந்தர்யா கூட ஒட்டிக்கிட்டு இருந்தா சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் நம்மளையும் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஜாக்லின் இப்படி ஒரு கூட்டணி சேர்த்திருக்காங்க. இவங்க இந்த இடத்துல உளர்னதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு எவனாவது வந்தீங்கன்னா நீங்க யோசிக்கிறது அவ்வளவுதான்ப்பா, எங்களை பொறுத்தளவு நாங்க இப்படி யோசிக்கிறோம் அப்படிங்கறத நான் சொல்ல முடியும். ஆமாம் தானங்க, ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ஷாப்பிங் பண்றதுக்கு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு டாஸ்க் கொடுக்குறானுங்க. அதாவது போன வாரம் என்ன பண்ணானுங்க, புல்சே போட சொன்னானுங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஆக்டிவிட்டி ஏரியால ஒவ்வொரு போட்டியாளரும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்க. அவங்க காதுல ஹெட்போன் மாட்டப்படுது. அந்த ஹெட்போன்ல ஒரு பாட்டு போடுவாங்க. அந்த பாட்டை கேட்கிற போட்டியாளர் வந்து டான்ஸ் ஆடணும். அந்த பாட்டுக்கு அவர் டான்ஸ் ஆடுறத பார்த்து எந்த பாட்டு அப்படிங்கறத போட்டியாளர்கள் கண்டுபிடிக்கணும். இப்படி ஒவ்வொரு பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கும் 500 பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கடுமையான டாஸ்க கொடுக்குறாங்க. இல்ல நீங்க Bigg Boss ஷோ தான் நடத்துறீங்களா இல்லனா சில்ட்ரன்ஸ் ஷோ எதுவும் நடத்துறீங்களாடா, இவ்வளவு மொக்கையா டாஸ்க் கொடுத்தா எப்படிடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல 13 பாடல்களை சரியா கண்டுபிடிச்சு 6500 பாயிண்ட் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த 6500 பாயிண்ட்டுக்கான பொருட்களை பர்ச்சேஸ் பண்றாங்க. இதுக்கிடையிலையும் பல குழப்பங்கள் வருது. அதாவது கணக்கு எழுதுற முத்துக்குமரன் வந்து தவற விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா பொருட்கள் சொல்றதுக்கு விஷால் தர்ஷிகா இருந்தாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா பேசுனது அவங்க கணக்கு சொன்ன விதங்கள் தவறாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனாலையும் பல சலசலப்புகள் வருது. எல்லாமே மொக்கதாங்க, பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆச்சு. அந்த அளவு ஒஸ்டான கண்டென்ட் தான். இதை வச்சு அன்ஷிதா தர்ஷிகா இந்த ரெண்டு பேருக்கு இடையில சின்னதா மோதல்கள் வருது. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா அருண் மஞ்சரி இந்த ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல டப்பா அருணை பொளந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அருண், நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டு அதை யாராவது உன்கிட்ட சொல்லும் போது நீ பண்ணது சரிதான் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காகவே நீ அவங்கள அட்டாக் பண்ண தொடங்கிடுற, நிதானமா கேட்டு புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, நீ ட்ரிகர் ஆறது மட்டும் இல்லாம மத்தவங்கள ப்ரொவோக் பண்ற அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அருண் பிரசாத முடிச்சு விட்டாங்க மஞ்சரி அப்படின்னு சொல்லலாம். அருண் வந்து அதெல்லாம் நான் சரி பண்றதுக்கு முயற்சி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறான். அதே நேரத்துல மஞ்சரி மேல இருக்கிற தவறையும் சொல்றாரு. அதாவது மஞ்சரி நீங்க சொல்ற விதங்கள் வந்து மத்தவங்கள ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கறத இந்த இடத்துல அருண் பதிவு பண்றாரு. ரெண்டு பேர் சொன்னதுலயும் நியாயமான கருத்துக்கள் இருக்குது. ரெண்டு பேருமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான். அதாவது மஞ்சரியா இருக்கட்டும் அருண் பிரசாதா இருக்கட்டும், அவங்க பண்ண தவற எந்த இடத்துலயும் அவங்க ஒத்துக்கிட்டதா சரித்திரமே கிடையாது. அந்த பழியை எப்படி அடுத்தவன் மேல தூக்கி போடலாம் அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களை ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இதுதான் அவங்களோட கேரக்டராவே இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு காமெடியா தான் இருந்துச்சு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளா சொல்லணும்னா அதாவது Bigg Boss சீசன் 8 பொறுத்தளவுல கிரியேட்டிவ் டீம்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா, டாஸ்க் கொடுப்பானுங்களா மாட்டானுங்களா, Bigg Boss க்கு ஆள் எடுத்தானுங்களா இல்லனா Bigg Boss ஹோட்டல்ல தங்குறதுக்கு ஆள் எடுத்தானுங்களா அப்படிங்கறதே தெரியல. அந்த அளவு ஒஸ்டா தான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஏஞ்சல் டெவில் அப்படிங்கிற டாஸ்க் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டாஸ்க் வந்துச்சுன்னா கண்டிப்பா கலவரங்கள் வரும். அதனால யாரோட முகத்திரையெல்லாம் கிளிய போகுது, யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த ராத்திரி நேரங்கள்ல காஜி பிடிச்சு அலையிற விஷால பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஜெஃப்ரி கிட்ட ஜாக்லின் பழகுற விதத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.